அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஒரு பூடு லேகியம் போடுறதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அதை நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே போட்டது பூரா காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ஒருக்கா நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பூடுலேயே பல வகை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக பல்லாரி பல்லாரி வெங்காயம் மாதிரிலாம் பெருசாக இருக்கும். அது வந்து பவர் கொஞ்சம் கம்மி தான். இதே மாதிரி இந்த இப்போ இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து விரவையும் கூட அதே நேரத்தில் வந்து ஒரே பூடாக இருக்கும். ஒரே பூடாக, அதாவது வெங்காயம் மாதிரி சின்ன சின்ன வெங்காயம் மாதிரி ஒரே பூடாக இருக்கும். இதுதான் இந்த ஒரு பூடு. இதில் வந்து இதுதான் பூர்ணக்காரம். இதில் தான் அதிகமான மகத்துவம் உண்டு. அதாவது கொழுப்பு சம்மந்தப்பட்டது அதிகமாக இருக்குது உங்களுக்கு, வாயு சம்மந்தப்பட்டது, அது மாதிரி இந்த வயிறில் அதிகமாக பிரச்சனை இந்த வலி உள்ளவங்களுக்கு, அது மாதிரி கால் வலி உள்ளவங்களுக்கெல்லாம் அது ஒரு நல்ல மருந்து. அப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த வாயு பிடிப்பு மாதிரி அடிக்க ஒருக்கா நெஞ்சில் பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னு உள்ளவங்களுக்கும், இருதயத்தில் அடப்பு இருக்கவங்களுக்கும் நம்ம இதை வந்து நம்ம பச்சையாகவே, அதாவது பாலில் அவிச்சு நம்ம சாப்பிட சொல்லுவோம். ஒரு நாளைக்கு அஞ்சு பூடு ஆறு பூடு சாப்பிட சொல்லுவோம். ஆனால் சாப்பிட்டாலும் அது நல்லா கேட்கும். நம்ம அதே இதை இன்றைக்கி நகரவாசிகள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அது தினம் அவங்களால போட்டு போய் சாப்பிட முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி லேகியமாக போட்டு போடு போடுதோம். லேகியம் இந்த முறை வந்து எந்த புக்கிலையுமே கிடையாது. எங்களுடைய குருநாதர் சொன்ன முறை. இப்போ அந்த முறையில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நமக்கு பக்குவம் வந்து நிறையா முக்கியம். பக்குவம் தவறிடுச்சு அப்படின்னா அங்கே ரொம்ப கல் மாதிரியே மிட்டாய் மாதிரி ஆயிரும், ரொம்ப சிரமம். அப்புறம் இது நம்ம அளவு இப்போ நாங்கள் போடுறது வந்து ரெண்டு கிலோ ஒரு பூடு. இது தோலை பூரா உரிச்சிடணும். அதுக்கு ரெண்டு கிலோ கருப்பட்டி சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நல்லா ம மை போல் அரைச்சி அதே அளவுக்கு ரெண்டு லிட்ரு சுத்தமான நல்லெண்ணெய், அதாவது செக்கெண்ணெயை பயன்படுத்தி ஒன்று போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் ஒன்றாக, அதாவது ரெண்டு கிலோ கருப்பட்டி, ரெண்டு கிலோ ஒரு பூடு, தோல் உரிச்ச ஒரு பூடு, ரெண்டு மிக்சியில் அடித்து போட்டுட்டு ரெண்டு லிட்ரு நல்லெண்ணெய் போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே வரணும். கிண்டிக்கிட்டே வரும்போது இதில் வந்து பக்குவம் தான் நிறையா முக்கியம். எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேர்ந்த பிறகு இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அந்த கடையில் வந்து அதில் பக்குவம் எப்படின்னா அதில் எண்ணெய் வந்து கக்கும். அந்த கக்குன உடனே உடனே நம்ம வந்து பார்த்து பிரித்து நம்ம எடுத்து வேறு செட்டில் மாற்றிடணும். இல்லை அப்படின்னா உடனே மிட்டாய் மாதிரி ஆயிரும், கல் மாதிரி இறுகி போகும்.
அப்படி இறுகிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து வேஸ்ட்டு. அதே நேரத்தில் இந்த இப்போ இருக்கிற பருவத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சரியாக போச்சுன்னு எடுத்துட்டோம்னு அப்படின்னா லேகியம் வந்து கெட்டு போயிடும். அதாவது தண்ணி சத்து இருந்து கெட்டு போயிடும். அதனால் தண்ணி சத்து இருக்கக்கூடாது, ரொம்ப முருகி விட்டுறாமல் நம்ம பதத்தில் நம்ம எடுக்கணும். அதனால் இந்த பக்குவத்துக்காக தான் உங்களை காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ எண்ணெய் பிரியக்கூடிய பருவத்தில் நிறையா இருக்குது. அதனால் இது வந்து நம்ம ரொம்ப கவனமாக நம்ம தயாரிக்கணும். இதோடைய பலன் என்ன என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து வெள்ளைப்பூடு இந்த ஒரு போடு வாடையே அடிக்கவே அடிக்காது. இது வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு காலை மாலை மென்று சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி சாப்பிட்டோம்னா இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை புறமே சரியாயிரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை புறமே சரியாயிரும், வாயு சம்மந்தப்பட்டதுமே சரியாயிரும். கால் வலி அதிகம் உள்ளவங்களுக்கு இதோட நம்ம துணை மருந்து சேர்த்து நம்ம கொடுக்கும்போது அந்த கால் வலி பிரச்சனையும் சரியாகிரும். நிறையா பேர் இருக்க அடைப்புகளுக்கு சிருங்கி புஷ்பமும் இந்த லேகியம் அதோட சீவகற்பமும் சேர்த்து நம்ம இருதய அடைப்புக்கு நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து நானூற்றி நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி கால் வலி உள்ளவங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட லிங்க சுந்தரம் இந்த மருந்து வர்ம தைலம்லாம் போட்டு அது சரியாயிருக்கும். அது மாதிரி தனியாக வாயுவுக்கு வாயு இது இதோட நமக்கு வந்து வஜ்ரவல்லி கற்பம் இதெல்லாம் கொடுத்து நம்ம ஒன்று ஒன்று ஒன்றுக்கு அனுபவம் மாறி மாறி வரும். அதனால் இந்த லேகியம் வந்து ஒரு முக்கிய முக்கியமான லேகியம். அதில் பக்குவம் தான் நமக்கு முக்கியம். அதனால் இதை பார்த்துட்டே வாங்க. நம்ம வீடியோவில் நிறையா போட்டுகிட்டே வரோம். இது வந்து நம்ம அதே போல் இந்த பா இறக்கணும் முடிச்ச பிறகு அதில் எண்ணெய் கொஞ்சம் இருக்கும். அந்த லேகியத்தில் அந்த எண்ணெயோடையே நம்ம சேர்த்து வச்சிடணும் முடிக்கிறது வரைக்கும். எவ்வளோ நாள் எத்தனை வருஷம்னாலும் சரி கெட்டு போகாமல் அதாட்டு இருக்கும். அதனால் அந்த லேகியத்தை முறைப்படி பயன்படுத்துங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.